மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஒரு வித்தியாசமான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ரிப்பீட்டடா இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கோவில்ல நம்ம ஆத்மார்த்தமா சாமி கும்பிடும்போது ஒரு சில பேருக்கு வந்து அழுக வருது அப்படின்னு சொல்றாங்க. தன்னை மீறி அழுதுறாங்களாம். ஒரு சில பேருக்கு வந்து கொட்டாவி வருது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நெகட்டிவிட்டியா மேம், இல்ல இது பாசிட்டிவ் சைனா? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கொட்டாவி வருது, இந்த அழுகிறது, எமோஷன்ஸ் அதிகம், வீட்டுக்குள்ளே எப்போ பார் சண்டை சச்சரவுகள், எப்போ பார் சோம்பேறித்தனம், இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் கிளென்சிங் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்.
வீட்டோட
அதுக்கு நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக பாசிட்டிவிட்டியை நிச்சயமாக கொடுக்கும்.
பாஸ் பண்ணி
இதெல்லாம் என்ன பண்ணிட போகுதுன்னு நினைக்காதுங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்ல மனிதராக நீங்கள் மாறுக்கும் போது கோவிலுக்கே போக வேண்டாம், சூப்பராக இருக்கும்.
கோவில்ல செய்யக்கூடாத தவறுகள்னு ஒரு சிலது இருக்கும்ல மேம், அதெல்லாம் எதை நீங்க சுட்டி காமிப்பீங்க பெண்களுக்கு?
அதாவது பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே கோவிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா,
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். கொட்டாவியோ அல்லது அழுகையோ வந்தா என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும், அதே மாதிரி எந்த விஷயம் கோவில்ல செய்யக்கூடாது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஒரு வித்தியாசமான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ரிப்பீட்டடா இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கோவில்ல நம்ம ஆத்மார்த்தமா சாமி கும்பிடும்போது ஒரு சில பேருக்கு வந்து அழுக வருது அப்படின்னு சொல்றாங்க. தன்னை மீறி அழுதுறாங்களாம். ஒரு சில பேருக்கு வந்து கொட்டாவி வருது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நெகட்டிவிட்டியா மேம், இல்ல இது பாசிட்டிவ் சைனா? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமாக கொட்டாவி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அந்த நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறதுக்கு உண்டான ஒரு விஷயந்தான் கொட்டாவி வர்றது. சில பேர் வந்து அழுதுறாங்கன்னு சொல்லிங்க இல்லைங்களா, அது எமோஷ்னல். அது வந்து அவங்க எப்படி குடும்பத்தில் அம்மா கிட்ட ஒரு விஷயத்தை கஷ்டத்தை சொல்லும்போது அழுவாங்களோ அது போல் அழுதுருவாங்க. இதனால வந்து எந்த கெட்ட சக்தி இருக்கிறதோ வந்து கெட்டது நடக்கிறதோ எதுவுமே நிச்சயமாக நடக்காது. ஏன்னா அந்த கொஞ்ச நேரம் அவங்க அழுதாங்கன்னா தான் அவங்க மனசு லேசாகும். அதனால தப்பு கிடையாது. ஆனால் அந்த கொட்டாவி வர்றது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த சால்ட் வாட்டரை போட்டு குளிக்க சொல்கிறது, வந்து வீட்டை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளே குப்பை கூளங்களை வைக்காதீங்க, கட்டிலுக்கு அடியில் பொருட்களை வைக்காத மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். இது மாதிரி நம்ம பாசிட்டிவ் வைப்பை வந்து உருவாக்கிக்கணும். எனக்கு நிறைய கடன் இருக்குது, நிறையா பிரச்சனை இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாலும் இந்த கொட்டாவி வரும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், நிம்மதியாக இருக்கணும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம். எதுவுமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. நம்மளால் நிச்சயமாக இதிலிருந்து வெளியில் வர முடியும், நம்ம ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கையை கொண்டு வாங்க. ப்ளஸ் வந்து இந்த இடத்துல இந்த கொட்டாவி வருது, இந்த அழுகிறது, எமோஷன்ஸ் அதிகம், வீட்டுக்குள்ளே எப்போ பார் சண்டை சச்சரவுகள், எப்போ பார் சோம்பேறித்தனம், இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டோட ஜன்னல்களில் கேலண்டர் மாட்டியிருக்கீங்களான்னு பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி அழுகுறீங்களோ, இந்த மாதிரிலாம் போராட்டத்தில் இருக்கீங்களோ, ஜன்னல்களில் கேலண்டர் மாட்டியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை கழட்டி வைங்க. இல்லை ஏதாவது ஃபோட்டோஸோ படங்களோ ஏதாவது பிக்சர்ஸோ மாட்டி ஜன்னல்களில் மாட்டி வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பிரச்சனை உண்டு உங்களுக்கு. அப்போ இதை எடுத்தீங்கன்னா சரியாயிரும். இந்த மாதிரி ஜன்னல்களை வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்கள். ஜன்னல்களை வந்து டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கணும். எல்லா ஜன்னல்களுக்கும் லைட்டான ஒரு ஸ்க்ரீன் போடுங்க. ஜன்னல்களில் கேலண்டரோ ஃபோட்டோஸோ மந்த்லி கேலண்டரோ எதையுமே மாட்டாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை, இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாறுதலை கொடுக்கும். அதனால வீடுதோறும் இதை சரி பண்ணிக்கங்க. நீங்கள் இது இப்போ கட்டாயம் விட்டுட்டு இருந்தீங்க நிறையா கோவில்களுக்கு போகும்போதுன்னா நிச்சயமாக அந்த நிலை மாறும், அழுக மாட்டீங்க. எப்பவுமே சாமி கிட்ட போய் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. தெய்வத்துக்கிட்ட போய் எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு கேட்கக்கூடாது. உங்களை இந்த நேரத்தில் பார்க்க வைத்த இந்த இயற்கைக்கு நன்றி. மீண்டும் மீண்டும் நான் உங்களை வந்து பார்க்கணும். உங்களை வந்து நம்ம போய் எப்படி ஒரு புதிய மனிதரை சந்திச்சுட்டா நம்ம எப்படி ஹாப்பியாக இருப்போம், அந்த மாதிரி போங்க. நீங்கள் போய் கேட்கறதுனாலயோ அழுகிறதுனாலையோ புலம்புறதுனாலையோ நிச்சயமாக எதுவும் நடக்க போதில்ல. அந்த தெய்வத்துக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ இதை செய்யணும் எப்போ கொடுக்கணுன்ட்டு. அதனால போராட்டம் வேண்டாம், நிம்மதியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதாவது நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இந்த கொட்டாவி வர்றதுக்கு, இந்த ரொம்ப அழுகிறதுக்கு, கோவிலில் போய் இருமுறதுக்கு, இதுக்கெல்லாம் காரணமே நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ்ஸ் தான், நெகட்டிவிட்டி தான். அப்போ இந்த நெகட்டிவிட்டியை கிளென்சிங் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி மேல் பாகத்தில் மஞ்சத்தூளும் அடிபாகத்தில் குங்குமமும் தடவி வீட்டை வந்து 4 முறை ஃபஸ்ட்டு ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணும். அதாவது கடிகார திசைக்கு எதிர் திசையில் சுற்றிட்டு கிளாக் வைஸ் 4 சுற்றிட்டு ரெண்டு பக்கமும் நிலவாசல் படியில் வச்சிடணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு கறி, ஒரு எலுமிச்சம்பழம் மூணையும் ஒன்று போல் கோர்த்து வீட்டோட நிலவாசலில் தொங்க விட்டுறோம். அது போலவே வீட்டையும் சரி, வீட்டில் உள்ள நபர்களுக்கும் சரி, வியாழக்கிழமை தோறும் உப்பு சுற்றி போடுங்க. இடது கையில் உப்பு சுற்றணும். சுற்றிட்டு அது வந்து கால் முச்சந்தியில் போடலாம், அதாவது அது வந்து தேவையில்லாத நீங்கள் வந்து ட்ரைனேஜில் கூட போட்டலாம். இந்த மாதிரி போடுறதும் உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கும். இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை கிளென்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா கோவில்களை போனால் உங்களுக்கு இந்த கொட்டாவி வராது. சரி, சப்போஸ் இன்னும் கொஞ்சம் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா எப்போவுமே கையில் வந்து ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, கைக்குட்டை வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கோயிலில் போய் தும்மும் போதோ இருமும் போதோ அந்த எச்சில் வந்து மற்றவங்க மேலே விழுறதோ இல்லை கோவில் பிரகாரத்தில் விழுறதோ இன்னும் நமக்கு பாவத்தை தான் சேர்க்கும். அதனால வந்து இது போல் பயன்படுத்துங்க. அதே போல் உங்களுக்கு இப்போ வந்து அந்த கோல்டு, இந்த கொரோனாவுக்கு பிறகு இந்த கோல்டு அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக இருக்குது. அதனால யாருக்கு கோல்டு வந்தாலும் மாஸ்க் போடுங்க, மாஸ்க் போட்டுட்டு இருங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி அவங்களுக்கு மாஸ்க் போட்டு விடுங்க, உங்களுக்காக இருந்தாலும் மாஸ்க் போட்டுங்க. ஏன்னா நமக்கு வந்த ஒரு தொந்தரவு அடுத்தவங்களுக்கு வரக்கூடாது, இதை பார்த்துக்குங்க. அதுபோல் கோவில்களுக்கு போகும்போது இந்த மாதிரி தும்மல் வருது, இருமல் வருதுன்னா மாஸ்க் போட்டு போங்க, கையில் கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து சிறந்த பழக்க வழக்கங்களாக இருக்கும். நமக்கு நல்ல பாசிட்டிவிட்டியை நிச்சயமாக கொடுக்கும். இதெல்லாம் என்ன பண்ணிட போகுதுன்னு நினைக்காதுங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்ல மனிதராக நீங்கள் மாறுக்கும்போது கோவிலுக்கே போக வேண்டாம், சூப்பராக இருக்கும். நற்பவி.
மேம், இப்போ ரொம்ப அழகா சொன்னீங்க, கோவில்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க. கொட்டாவி வந்தாலோ அல்லது கண்ணீர் வந்தா பரவாயில்ல, கொட்டாவியோ இருமலோ தும்மலோ வந்தா எப்படி தடுத்துக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி வராம இருக்கிறதுக்கும் நீங்க சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்ப ஜென்ரலாவே கோவில்ல செய்யக்கூடாத தவறுகள்னு ஒரு சிலது இருக்கும்ல மேம், அதெல்லாம் எதை நீங்க சுட்டி காமிப்பீங்க பெண்களுக்கு?
அதாவது பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே கோவிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா லைன் வரிசையாக நிற்பாங்க. அதில் போய் குறுக்களை போய் பூதுவாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. இதெல்லாம் ஒன்றும் நீங்கள் முண்டி அடித்து ஓடி போய் பார்க்கறதுனால ஒரு பலனும் கிடைக்காது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு க்யூவை வந்து பிரேக் பண்ணி நீங்கள் போய் இடையில போனீங்கன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போனதே வேஸ்ட்டு. அதே போல் சண்டை திட்டுறது, ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது, கோவப்படுறது, இதெல்லாம் கூட அந்த இடத்துல நெகட்டிவிட்டி தான் உருவாக்கும். இதெல்லாம் பார்த்துக்குங்க. இது மாதிரி தவறுகள் சொல்லாதீங்க. அதாவது அது போலவே முடிஞ்ச வரைக்கும் ஜென்ரலாக எல்லாரும் பொதுமக்கள் போகிற க்யூலேயே போய் இறைவனை தரிசிக்கிறது நல்லது. 1000 ரூபா டிக்கெட்டு போட்டு உடனே போய் பார்க்கறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். கொட்டாவியோ அல்லது அழுகையோ வந்தா என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும், அதே மாதிரி எந்த விஷயம் கோவில்ல செய்யக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி நிறைய கோவில்ல அந்த முண்டி அடிச்சு தள்ளிட்டு போய் பாக்குறது தான் அதிகமா இருக்கு.
ஆமாங்க,
சாமி எப்படி இருந்தாலும் நம்ம போய் பார்க்க போறோம், கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் நிதானம் இருந்து அந்த கியூல நிக்கிற டைம்ல கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
நிச்சயமா. நற்பவி.
நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றி.